கேரளாவோட பாப்புலர் ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த loveletterrecipe தாங்க. இது இலாஞ்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து சூப்பரான ஒரு டெசர்ட்டுங்க. இது கண்டிப்பாக வீட்டில் ஈஸியாக செய்யலாங்க. குட்டீஸுலேருந்து பெரியவங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மைதா எதுவும் தேவையில்லைங்க. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா salt போட்டுக்கோங்க கொஞ்சம் போல். மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறோம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. இதை அடித்து எடுத்ததுக்கப்புறம் இது கூட வந்து கொஞ்சம் போல் நீங்கள் வெல்லம் சேர்த்து கலக்கிக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அடிக்கும்போதே வெல்லமும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலக்கிட்டுக்குங்க. இப்போ வந்து மாவு ரெடி பண்ணியாச்சு. இதுக்குள்ளே வைக்கிற ஃபில்லிங் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது கலக்கி விட்டு இது தனியாக இருக்கட்டும், இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கோங்க ஒரு பேனில். இப்போ வந்து முந்திரி திராட்சையும் போட்டுக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா நெய்யில் வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கேரளாவில் வந்து மோஸ்ட்டு பாப்புலர் வந்து டெசர்ட்டுங்க. இது வந்து லவ் லெட்டர்னு சொல்லுவாங்க. இப்போ குக் வித் கோமாளியில் வந்து இது ஃபேமஸாக ரீசெண்டாக போயிட்டுருக்குங்க. இப்போ ஜாங்கிரி போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை நீங்கள் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை வந்து லைட்டாக மெல்ட் ஆகணும். நீங்கள் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படி லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி இது இதாகுது. இப்போ இந்தளவுக்கு வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு தோசைக்கல்லில் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவு இருக்குங்களா, அதை வந்து ஒரு கரண்டி எடுத்து மோந்து ஊற்றிடுங்க. இந்த மாதிரி தோசை பேனில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க, தோசை மாதிரி. அவ்வளோதான். இது ரெண்டு சைடும் வெந்து வர்ற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. லைட்டாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டு பக்கம் வெந்து வரணும். திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போது ரெண்டு சைடு வெந்து வந்துருச்சுங்க, எடுத்துடலாம். இதே மாதிரி இருக்கிற மாவையெல்லாம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நான் இந்த மாதிரி திருப்பி தோசை மாதிரி பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் திருப்பி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், நமக்கு இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோங்களா, அதை வந்து நாட்டு சக்கரை போட்ட தேங்காய் இதை வந்து சென்டரில் வச்சுக்கோங்க. சென்டரில் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஓரங்கள், அந்த லாஸ்ட்டு ஓரமும் இந்த லாஸ்ட்டு ஓரமும் மடக்கி விட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த லாஸ்ட்டும் இந்த எண்டும் நம்ம ரோல் பண்ண போகிறோம், அதனால இது வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது மடக்கி விட்டப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது அழகாக ரோல் ஆகுது. இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது வந்து வெளியே வராது. ரொம்ப ஈஸி தாங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபேமஸாக இருக்குங்க. இதுக்கு பேர் இலாஞ்சின்னு சொல்லுவாங்க, லவ் லெட்டர்னு சொல்லுவாங்க. இதை நம்ம குக் வித் கோமாளியில் சபானா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. செம்ம சாஃப்டாக வந்திருக்குங்க. இது சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.